வணக்கம் நண்பர்களே. அமைதியான சூழல்ல எழில் கொஞ்சிற அழகான காடுகள், மலைகள், கடற்கரைகள் நிறைந்த நிலப்பரப்புக்கு சொந்தமான நாடுகள் தான் தாய்லாந்தும் கம்போடியாவும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இன்னும் சொல்ல போனா உலகமெங்கும் பல சுற்றுலா பயணிகள் போக விரும்புகிற தேசங்களாகவும் இது ரெண்டுமே இருக்கு. ஆனா நேத்து பலருக்கும் அதிர்ச்சியூற்ற சம்பவம் நடந்திருக்கு. தாய்லாந்து மற்றும் கம்போடியா ஆயிரம் வருடம் பழமையான ஒரு சிவாலயத்துக்காக அடிச்சுக்கிட்டாங்க. வாக்குவாதமா ஆரம்பிச்ச இந்த சண்டை பெரிய போரா உருவெடுத்திருக்கு. நேத்து தொடங்கின இந்த இராணுவ தாக்குதல்கள்ல இது வரைக்கும் இரு தரப்புலையும் நாற்பதுக்கும் அதிகமானவங்க உயிரிழந்திருக்காங்க. ஐம்பதுக்கும் அதிகமானவங்க காயமடைஞ்சிருக்காங்க. மூணு லட்சத்துக்கும் அதிகமானவங்க தங்களுடைய வீடுகளை விட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டிருக்காங்க. இதுதாங்க இன்னைக்கு தாய்லாந்து மற்றும் கம்போடியா எல்லை பகுதிகளுடைய நிலை. சரமாரியான ஏவுகணை தாக்குதல் மற்றும் வான் தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. பொதுமக்கள் அச்சத்தில் பாதுகாப்பான இடங்களுக்கும் அரசாங்கம் அமைச்ச பங்கருக்கும் உயிரை காப்பாற்ற தஞ்சம் புகுந்திருக்காங்க. சரி, அப்படி என்னதான் பிரச்சனை? இதை பற்றி இன்னைக்கு முழுமையாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இரு நாட்டோட எல்லை பகுதிகள்லையும் பல கெமூர் கோயில்கள் இருக்குங்க. இது யாருக்கு சொந்தங்கிறது தான் பிரச்சனை. இதில் குறிப்பாக தா முவாந்தான், தா கிராபே, பிரியா விகார் போன்ற கோயில்கள் ரொம்பவும் பதட்டமான இடங்கள். அடிக்கடி இரு இராணுவங்களும் வாக்குவாதம் மற்றும் மோதல்களில் ஈடுபடும். இந்த இடங்களில் இராணுவ முகாம்கள் அமைச்சு மற்றும் அடிக்கடி ரோந்து பணியில் ஈடுபடுறதும் சகஜமான ஒன்று தான். அப்படி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஜூலை இருபத்தி மூணாம் தேதி தாம் முவாந்தாம் கோயில் இருக்கிற பகுதியில் ரோந்தில் ஈடுபட்ட தாய் வீரர்கள் கம்போடிய இராணுவம் வச்ச கன்னி வெடியில் சிக்கி ஒரு வீரர் காலை இழந்திருக்காரு. இன்னும் சிலர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இதுதான் இந்த பதட்டத்துக்கான முக்கியமான காரணம். இந்த தாம் முவாந்தாம் கோயில் நான் ஏற்கனவே போய் வீடியோ பதிவு செஞ்ச பூரிராம் பக்கத்தில் இருக்கிற ஃபனோங்ராங் சிவன் கோயிலில் இருந்து அறுபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. கம்போடியா, தாய்லாந்து மற்றும் லாவோஸ் பகுதிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட சிவாலயங்கள் இருந்துச்சுங்கிறதையும், இந்த பகுதிக்கும் தமிழர்களுக்கும் எப்படி ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி தொடர்பு இருந்துச்சுங்கிறதையும் விளக்கமாக பார்த்துருக்கோம். நீங்கள் அந்த வீடியோவை இன்னும் பார்க்கலனா மறக்காமல் அந்த வீடியோவையும் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோவோட லிங்கை கொடுத்துருக்கேன்.
இந்த பகுதிகளுக்கு நேரில் போன அனுபவத்தில் சொல்கிறேங்க, இது ரொம்பவே அழகான இயற்கை கொஞ்சிற ஒரு இடம். குறிப்பாக டாங்ராக் மலைப்பகுதியில் இருக்க பிரியா விகார் கோயில் ரொம்பவும் அழகான ஒரு இடங்க. பத்தாம் நூற்றாண்டுலேயே கட்ட தொடங்கின இந்த சிவன் கோயில் அங்கோர் வாட்டை கட்டின இரண்டாம் சூரியவர்மன் காலத்தில் தான் கட்டி முடிச்சிருக்காங்க. இயற்கை எழிலோட டாங்ராக் மலைத்தொடரோட உச்சியில் கட்டப்பட்ட இந்த கோயில் ஒரு ஆன்மீக சின்னமாக மட்டும் இல்லாமல் அரச அதிகாரத்தின் அடையாளமாகவும் இருக்குங்க. கெமூர் ராஜ்யத்தோட வீழ்ச்சிக்கு அப்புறம் இந்த கோயிலை தாய்லாந்து மற்றும் கம்போடியா ரெண்டு நாடுகளுமே ஒரு பாரம்பரிய சின்னமாக பார்க்குறாங்க. இந்த பிரச்சனை இன்னைக்கு நேற்று தொடங்கினது இல்லைங்க, பல நூறு ஆண்டுகளாக நடந்து வர்ற ஒரு பிரச்சனை. தென்கிழக்கு ஆசியாவில் தாய்லாந்து மட்டும்தான் எந்த ஒரு ஐரோப்பிய நாடுகள்கிட்டையும் அடிமைப்படாத ஒரே நாடு. மாறா கம்போடியா பிரெஞ்சு வசம் இருந்தது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டில் கம்போடியாவை அன்னைக்கு ஆட்சி செஞ்ச பிரெஞ்சு அரசாங்கமும் தாய்லாந்து சியாம் ராஜ்யமும் டாங்ராக் மலைப்பகுதியில் ஆங்கிலத்தில் வாட்டர் ஷெட் லைன்னு சொல்லப்படுற நீர்பிரிமேடு, அதாவது மழைக்காலத்தில் ரெண்டு நதிகளை பிரிக்கிற உயர்ந்த நிலப்பகுதியை எல்லைக்கோடாக வைக்கிறதுக்கு ரெண்டு பேரும் சம்மதிச்சாங்க. இதன்படி பிரியா விகார் கோயில் இருக்கிற இடம் தாய்லாந்து எல்லை பகுதிக்குள்ளே தான் வந்துச்சு. ஆனால் இதில் இருந்து மூன்று ஆண்டுகளுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பிரெஞ்சு அரசாங்கம் வரைஞ்ச ஒரு வரைபடத்தில் பிரியா விகார் கோயிலை கம்போடியா பகுதியில் இருக்கிற மாதிரி வடிவமைச்சாங்க. இதுதான் எல்லா பிரச்சனைக்கும் தொடக்கம். இன்னும் சொல்ல போனால் இயற்கையாகவே எளிதாக பிரியா விகார் கோயிலுக்கு தாய்லாந்தில் இருந்து தான் சுலபமாக போக முடியும். இருந்தும் பிரெஞ்சு அரசாங்கம் இந்த கோயிலை கம்போடியா எல்லை பகுதிக்குள்ளே குறிச்சுது. சமயம் பார்த்து காத்துக்கிட்டு இருந்த தாய்லாந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பிரெஞ்சு அரசாங்கம் கம்போடியாவை விட்டு போகவும் இந்த கோயிலோட கட்டுப்பாட்டை எடுத்துக்கிடுச்சு. இதை எதிர்த்து சர்வதேச நீதிமன்றத்தில் கம்போடியா அரசாங்கம் வழக்கு தாக்கல் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இந்த வழக்கில் கம்போடியாவுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கப்பட்டுச்சு. தாய்லாந்து இதை ஒத்துக்கிறாட்டியும் மேற்கத்திய நாடுகளுடைய அழுத்தம் காரணமாக படைகளை இந்த கோயிலிருந்து பின்வாங்குச்சு. ஆனால் இந்த இடம் மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லை பகுதியில் இருக்கிற பிற கோயில்களான தாமுவான் தாம், தா கிராபே, பந்தே சமர் போன்ற பிற இடங்களும் பதட்டமாகவே இருந்து வருது.
இவை எல்லாமே கெமூர் ராஜ்யத்தால் கட்டப்பட்ட சிவன் கோயில் தாங்க. பத்தாம் நூற்றாண்டுலேருந்து முந்நூறு ஆண்டுகளுக்கு சிறப்பான வழிபாட்டு தலமாக செயல்பட்ட இந்த கோயில்கள் இன்னைக்கு இந்த நிலையில் இருக்கிறது வருத்தம் அளிக்குது. இவை எல்லாமே கெமூர் காலத்தில் கட்டப்பட்ட சிவன் கோயில்கள் தான். தமிழகத்திலிருந்து கூட பண்டைய வணிகர்கள், பிரபுக்கள்னு பல பேர் இங்கே வந்து வழிபட்டிருப்பாங்க. இந்த பிரச்சனைகளுக்கிடையே பாதுகாக்கப்பட வேண்டிய இந்த வரலாற்று சின்னங்கள் நம்ம கண்ணு முன்னாடியே அழியுதுங்கிறது தான் வேதனையான ஒன்று. ரெண்டாயிரத்தி எட்டில் கம்போடியா பிரியாவிகார் கோயிலை யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாக அறிவிக்க சொல்லி பரிந்துரை செஞ்சுது. இந்த கோயில் யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாகவும் அறிவிக்கப்பட்டுச்சு. இது பிரச்சனைக்குரிய பகுதி, தங்களுக்கு சொந்தமானதுன்னும் தாய்லாந்து இறையாண்மைக்கு அச்சுறுத்தும் விதமாக கம்போடியா இதை செஞ்சிருக்குன்னு தாய்லாந்து அறிவிச்சுது. இதை தொடர்ந்து அப்போ மூன்று ஆண்டுகளுக்கு சண்டை நடந்தது. நிறைய இராணுவ வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் கொல்லப்பட்டாங்க. இவ்வளோ ஏங்க, இந்த சண்டையில் இந்த பிரியாவிகார் கோயிலே கூட சேதமடைஞ்சிருச்சு. சமீபத்திய சம்பவங்கள், எல்லை பகுதியில் நடந்த ஒரு கட்டுமான பகுதியில் நடந்த வாக்குவாதம், இதை தொடர்ந்து தாமுவாந்தாம் கோயில் அருகே நடந்த கன்னிவெடி தாக்குதல் போன்ற சம்பவங்களால தான் பதற்றம் தொற்றி இருக்கு. இப்படி பல இடங்களில் கம்போடிய இராணுவம் கன்னி வெடி வச்சிருக்க அபாயம் இருக்கிறதால தாய் இராணுவம் அனைத்து எல்லை பகுதிகளிலையும் சோதனை செஞ்சு கன்னி வெடியை அகற்ற பணியை உடனடியாக தொடங்கினாங்க. இந்த சோதனையில் செயலிழக்கப்பட்ட கன்னி வெடிகளை ஆராய்ந்து பார்த்தபோது அது ரஷ்ய இராணுவம் தயாரித்த கன்னி வெடின்னு தெரிய வந்தது. அதை வாங்கி தான் கம்போடிய இராணுவம் பிரச்சனைக்குரிய எல்லை பகுதிகளில் புதைச்சி வச்சிருக்காங்கன்னு குற்றம் சாட்டுச்சு. ஆனால் கம்போடிய இராணுவமோ இதை முற்றிலுமாக மறுத்தது. இதை தொடர்ந்து இரு நாடுகளும் தங்கள் தூதரகங்களை மூடி பேச்சுவார்த்தைக்கான சாத்தியத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சு நேத்திலிருந்து இராணுவ தாக்குதல்களை தொடங்கியிருக்காங்க. ஆசியான் கூட்டமைப்பு மற்றும் பிற நாடுகள் பேச்சுவார்த்தை மூலமாக சரி செய்ய எடுத்த முயற்சிகளும் தோல்வி அடைஞ்சிருச்சு. இந்த இடத்தை இவ்வளவு முக்கியத்துவமாக ரெண்டு நாடுகளும் பார்க்கறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குங்க. கலாச்சார அடையாளமாக பார்க்கப்படுற இந்த இடத்தோட அமைப்பு, அதாவது ஸ்ட்ராட்டஜிக்கல் லொக்கேஷன், இந்த உயர்ந்த மலைப்பகுதி இராணுவ அனுகூலங்கள் காரணமாகவும் முக்கியத்துவமாக பார்க்கப்படுது. மேலும் இதன் மூலம் வரும் சுற்றுலா வருமானம், எல்லாத்துக்கும் மேலே அரசியல்வாதிகள் இதை வச்சு மக்கள் உணர்வுகளை பயன்படுத்தி அரசியல் செய்கிறதும் தான் முக்கியமான காரணம். தொடர்ச்சியான மோதல்கள் இந்த இரண்டு நாடுகளையும் தாண்டி பிராந்திய ஸ்திரத்தன்மை மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கும் அச்சுறுத்தலாக போயிடும்னு நிபுணர்கள் எச்சரிக்கிறாங்க. நீண்ட காலத்திற்கு கூட்டு மேலாண்மை, தெளிவான எல்லை நிர்ணயம் மற்றும் கலாச்சார ராஜதந்திரம் மட்டுமே இது போன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாம தடுக்க முடியும். தாய்லாந்து மற்றும் கம்போடியா ஆகிய ரெண்டு நாடுகளும் பிரியா விஹார், தாமுவாங்தாம் போன்ற கோயில்களை வெறும் கல்லிலான வரலாற்று சின்னமாக மட்டும் இல்லாமல் பகிரப்பட்ட பாரம்பரியமாகவும் அமைதியின் சின்னமாகவும் பாதுகாப்பதன் மூலமாக நிறைய நன்மைகளை பெற முடியும். இந்த அழகான பகுதியில் சீக்கிரமே அமைதி திரும்பும்னு நம்ம எல்லோருமே நம்புவோம். மீண்டும் வேற ஒரு தலைப்பில் சீக்கிரமே உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு தொடர்ச்சியாக ஆதரவை கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருங்க.